ஹாய் irai nilaipaadu வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த உலகத்தில் பிறந்துள்ள ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இந்த பிரபஞ்சம் மிகப்பெரிய ஆற்றலை கொடுத்துள்ளது. அதை உணர்ந்தால் ஒவ்வொருத்தருமே மிகப்பெரிய சாதனையாளராக வர முடியும். தன்னை உணர்தல், தன்னை எப்படி அறிந்து கொள்வது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். முதல்ல நமக்கு கிடைத்திருக்கிற இந்த உடம்பே மிகப்பெரிய ஒரு அற்புதமானது, ஓகேங்களா? இந்த உடம்பு விலை மதிப்பற்றது. உதாரணத்துக்கு நான் ஒரு 10 கோடி தரேன், உங்கள் 2 கையை கொடுத்துருவீங்களா, இல்லை 2 காலை கொடுத்துருவீங்களா, இல்லை 2 கண்ணை கொடுத்துருவீங்களா இப்படின்னு கேட்டால் யாருமே தரமாட்டாங்க. இந்த உலகத்தையே நீங்கள் எழுதி கொடுத்தாலும் என் உடம்புலேருந்து ஒரு உறுப்பு கூட தரமாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த உடம்பு எந்த அளவுக்கு விலை மதிப்பற்றது, அந்த உறுப்பு இல்லைன்னா நம்ம வாழ்கிறதுக்கு எவ்வளவு சிரமமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்திருப்போம். சின்ன சின்ன விஷயத்துக்கு உடல் உபாதைகள்னு ஹாஸ்பிட்டலுக்கு போனாலே ஆயிரக்கணக்கில் செலவாகுது, ஓகேங்களா? அப்போது இந்த ஆரோக்கியமான உடம்பு இந்த இயற்கை நமக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு நினைக்கும்போது இந்த உடம்பே எவ்வளோ பெரிய பொக்கிஷம், எவ்வளோ கொடுத்தாலும் இதுக்கு ஈடு இணை கிடையாது, ஓகேங்களா? அவ்வளோ விலை மதிப்பற்ற ஒரு உடல் நமக்கு கிடைச்சிருக்கு, இந்த இயற்கை கொடுத்துருக்கு அப்படின்னு நினைக்கும் போதே நம்மெல்லாம் ரொம்ப பெருமைப்படணும். இதை ஃபஸ்ட்டு நம்ம உணரணும், ஓகேங்களா? ஏன்னா நம்ம கண்கூடாவே பல சம்பவங்களை பார்த்துருப்போம், ஓகேங்களா? பல கோடீஸ்வரர்கள் எவ்வளோ சொத்து இருக்கும், ஆனால் அவங்க உடம்பை காப்பாற்ற முடியாமல் போயிருக்கும், நிறைய பார்த்துருப்போம் நியூஸு, ஓகேங்களா? அப்போது இந்த உடம்புங்கிறது எந்த அளவுக்கு நம்ம பொக்கிஷம் அப்படிங்கிறத உணரணும். எத்தனை கோடி கொடுத்தாலும் காப்பாற்ற முடியாத கோடீஸ்வரர்கள் நம்ம எவ்வளோ நியூஸை பார்த்துருப்போம், கேட்டிருப்போம். அப்போது இந்த உடம்பே நமக்கு எவ்வளோ பெரிய சொத்து, ஓகேங்களா? இந்த உலகத்தையே எழுதி கொடுத்தா கூட என்னால் ஒரு உறுப்பு கூட நான் தரமாட்டேன் அப்படின்ற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சொத்து, எவ்வளோ பெரிய செல்வம், ஓகேங்களா? அதுக்கு தான் சொல்லுவாங்க நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இயற்கை விலை மதிப்பற்ற ஒரு கிஃப்ட்டு முதல்ல நமக்கு கொடுத்துருக்குன்னா அது இந்த உடம்பு தான், ஓகேங்களா? இதை ஃபஸ்ட்டு நம்ம உணரணும், ஓகேங்களா? நமக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு நினைக்கவே கூடாது. நம்ம இருக்கிறோம் இல்லை, நம்ம உடம்பு இருக்கு இல்லை, அதை ஃபஸ்ட்டு நம்ம உணரணும். இதுவே மிகப்பெரிய கிஃப்ட்டு அப்படிங்கிறத உணரணும், ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இயற்கை படைப்பின் தனித்தன்மை, ஓகேங்களா? ஒவ்வொருத்தருமே தனித்தன்மையாக படைக்கப்பட்டிருக்கு. இந்த உலகத்தில் 800 கோடி பேர் இருக்காங்க, ஓகேங்களா? உங்கள் முகம் மாதிரி வேறு யாருக்காவது இருக்கா பாருங்கள், ஓகேங்களா? அவ்வளோ யூனிக்காக தனித்தன்மையாக நம்ம படைப்பு இப்படி இருக்குது, ஓகேங்களா? ஆனால் எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி தான் உருவ அமைப்பு இருக்கும். 2 கண், காது, மூக்கு, வாய், இந்த மாதிரி கைகள், கால்கள் எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த அடையாளம், அந்த முக அமைப்பு, அந்த வித்தியாசம் ஒவ்வொருத்தருக்குமே வித்தியாசப்படும். அவ்வளோ யூனிக்காக தனித்தன்மையாக படைக்கப்பட்டிருக்கு, ஓகேங்களா?
அது மட்டும் இல்லாமல் இந்த கட்டை விரல் ரேகை, அதே சமயத்தில் கருவிழி, கண் கருவிழி வித்தியாசம், இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம உடம்புல ஒருத்தருக்கு இருக்கிற மாதிரி இன்னொருத்தருக்கு இருக்காதுன்னு சொல்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு ஒவ்வொருத்தரையுமே தனித்தன்மையாக படைக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? இப்படி நம்ம படைக்கும்போதே தனித்தன்மையாகவே படைக்கப்பட்ட நம்ம வளரும்போது தான் இங்கே வித்தியாசமாகுது. ஓகேங்களா? நம்ம வளரும்போது மற்றவர்களை பார்த்தே வளர்றதுனால அவங்கள மாதிரி இவங்கள மாதிரி இப்படியே பார்த்து பார்த்து வளரும்போது நம்ம நம்மளுடைய தனித்தன்மையை விட்டுட்டு மற்றவங்கள மாதிரி ஆகணும், மற்றவங்கள மாதிரி செய்யணும், மற்றவங்க அவங்க அப்படி இருக்காங்க, இவங்க இப்படி இருக்காங்க, அதை செய்ய சொல்கிறாங்க, இவங்க இதை செய்ய சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மற்றவங்கள பார்த்தே வளரும்போது நம்மளுடைய தனித்தன்மை என்ன அப்படிங்கிறதையே மறந்துடுறோம். ஓகேங்களா? நம்மளுடைய தனித்தன்மை என்னன்னு நம்ம தான் கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? என்ன தான் மற்றவங்க சொன்னாலும் ஒரு சில விஷயங்கள் எனக்கு பிடிக்காது, நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு பிடிவாதமாக இருப்போம். ஓகேங்களா? அதுதான் தனித்தன்மை. என்ன தான் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எவ்வளோ தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி, பெற்றவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை மற்றவங்களாக இருந்தாலும் சரி, நமக்கு பிடிக்கல அப்படின்னு ஒரு விஷயம் திணிக்கிறாங்கன்னு தெரிஞ்சால் சில விஷயங்கள் நம்ம ஏற்றுக்கவே மாட்டோம். ஓகேங்களா? அப்போது அதுதான் தனித்தன்மை. அந்த மாதிரியான தனித்தன்மையான விஷயங்கள் நமக்குள்ளே என்ன இருக்குன்னு நம்ம தான் கண்டுபிடிக்கணும். என்ன பிடிக்காது அப்படின்னு நம்ம பார்க்குறோம், ஆனால் நமக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறத மறந்துடுறோம். ஓகேங்களா? பிடிச்ச விஷயங்கள் நம்ம செய்கிறோம், ஆனால் அது ஏன் பிடிக்குது அப்படிங்கிறத ஆராய மாட்டேங்கிறோம், சிந்திக்க மாட்டேங்கிறோம். ஓகேங்களா? அந்த பிடிச்ச விஷயத்தை நம்ம ஆராய தொடங்கணும். அதை வச்சு நம்ம எப்படி லைஃப்பில் சக்ஸஸ் பண்ணுறது, அதை வச்சு எப்படி நம்மளை நம்ம முன்னேற்றுறது அப்படிங்கிறத ஆராய தொடங்கணும். நமக்கு பிடிச்ச விஷயத்துக்குள்ளே தான் நம்ம வாழ்க்கையே இருக்குது. ஓகேங்களா? நம்ம அதை தான் கண்டுபிடிக்கணும். அதை வச்சு தான் நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு சாதனையை நிகழ்த்தணும். அதை வச்சு எப்படி நம்ம முன்னேறது, எப்படி டெவலப் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம யோசிக்கணும். ஏன்னா நமக்கு பிடிச்ச விஷயத்த ரொம்ப ஆர்வமாக நம்ம பண்ணுவோம். ஓகேங்களா? இந்த உலகமே எதிர்த்து வந்தாலும் நம்ம அதை விட மாட்டோம், ஏன்னா நமக்கு பிடிச்சிருக்கு. ஓகேங்களா? அப்படி நமக்கு பிடிச்ச விஷயத்தை செய்யும்போது நம்ம மனமும் முழுசாக ஒத்துழைக்கும், நம்ம உடம்பும் முழுசாக ஒத்துழைக்கும், நம்ம எதுலேயும் சோர்ந்து போக மாட்டோம், சலிப்பு வராது. ஓகேங்களா? ரொம்ப ஆர்வமாக, ரொம்ப கனவுகளோட, கற்பனைகளோட, ரொம்ப யூனிக்காக, ரொம்ப திறமையாக, அறிவாக செயல்பட்டு அதை செய்வோம். ஓகேங்களா? அப்படி 100% ஈடுபாட்டோடு செய்யக்கூடிய ஒரு பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னு பாருங்கள். அதை ஒரு தொழிலாவோ இல்லை வேலையாவோ ஜாயின் பண்ணி செய்யுங்க.
நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்தி தரும். அதற்காக நீங்கள் ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதை செஞ்சுக்கிட்டே உங்களுக்கு கிடைக்கிற நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக இதை ஆரம்பிங்க. ஓகேங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக இதை ட்ரை பண்ணி டெவலப் பண்ண பாருங்கள். இப்படி உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஆர்வத்தை செலுத்தும் போது இந்த பிரபஞ்சம் மிகப்பெரிய அற்புதத்தை நிகழ்த்தி காட்டும். ஓகேங்களா? ஏன்னா இந்த இயற்கை ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு தனித்தன்மையை கொடுத்து தான் இந்த உலகத்துக்கு நம்மளை படைச்சிருக்கு. ஓகேங்களா? அந்த தனித்தன்மையை நம்மளே பல சமயம் உணர்ந்திருப்போம். ஓகேங்களா? பல பேர் சொல்லியும் கேட்டிருப்போம். நம்மளை பற்றி நமக்கே தெரியாமல் இருக்கும்போது மற்றவர்கள் சொல்லுவாங்க, ஏ நீ இப்படியெல்லாம் பண்ணுற, நீ அப்படி பண்ணுற, பரவாயில்ல, இது நீ உன்னால் இது சிறப்பாக செய்ய முடியுது அப்படின்னு சொல்லி பாராட்ட நிறைய கேட்டிருப்போம். ஓகேங்களா? நம்மளுடைய தனித்தன்மை நமக்கு தெரியறத விட நம்மளை சுற்றி உள்ளவங்களுக்கு நிறைய தெரியும். அது பல டைம் நம்ம காதுபடவே சொல்லியிருப்பாங்க, நம்ம அதை பெருசாக கேர் பண்ணியிருக்க மாட்டோம். ஓகேங்களா? அப்போது இந்த உலகத்தில் இந்த பிரபஞ்சம் ஒவ்வொருத்தரையும் தனித்தன்மையாக படைச்சிருக்கும்போது அந்த தனித்தன்மையை பிடிச்சிக்கிட்டு நம்ம வந்தோம் அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தோட அபரிவிதமான ஒரு துணை சப்போர்ட்டு நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். அப்போது நம்ம தனித்தன்மையை விட்டுட்டு மற்றவங்கள பார்த்து அவங்கள மாதிரி ஆகணும், இவங்கள மாதிரி ஆகணும்னு அந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கிட்டு அந்த ரூட்டில் போய்கிட்டு மற்றவங்களோட பாதையில் நம்ம போய்கிட்டு இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையை எப்போ வாழ்வோம்? ஓகேங்களா? நம்ம எதுக்கு படைக்கப்பட்டிருக்கோம், அதை நம்ம எப்போ கண்டுபிடிச்சோம், அதை நம்ம செய்கிறோமா, அதை ரொம்ப கவனிக்கணும். மற்றவங்கள மாதிரி வாழ்கிறதுக்கு நம்ம படைக்கலை. ஓகேங்களா? மற்றவங்கள மாதிரி திறமைகள் செய்கிறதுக்கோ நம்ம கிடையாது. ஏன்னா அது அதுக்கு அவங்கவுங்க இருக்காங்க. நமக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்குல்ல, அதை நம்ம கண்டுபிடிச்சி அதை நம்ம டெவலப் பண்ணணும். ஓகேங்களா? இந்த உலகத்தில் சாதித்தவங்களை நீங்கள் எல்லாத்துக்கிட்டேயும் போய் கேட்டு பாருங்கள். அவங்களுக்கு பிடிச்சதை அவங்க செஞ்சாங்க, அதனால தான் அவங்க சாதிச்சாங்க. ஓகேங்களா? அப்படி நம்ம பிடிச்சதை நம்ம செய்கிறோம் அப்படின்னா அதை வச்சு தான் நம்ம சாதிக்க முடியும். அதுக்கு தான் நம்மளை படைக்கப்பட்டிருக்கு. நம்ம பிடிக்காத ஒன்றை பணத்துக்காகவோ இல்லை வேறு எதுக்காகவோ கஷ்டப்பட்டு செய்கிறோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு சிறப்பான ஒரு சம்பவமும் நடக்காது. நமக்கு பிடிச்ச விஷயத்தை செய்யும்போது தான் இந்த இயற்கையான முழுமையான சப்போர்ட்டு நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? நிறைவாக நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம வாழ்க்கையில் நம்ம மற்றவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிறத விட நம்மளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அந்த நடிகர் அப்படி, இந்த அரசியல்வாதி இப்படி இப்படின்னு மற்றவங்கள பற்றி ஆராய்ஞ்சு அதை பற்றி தெரிஞ்சுக்கிறது முக்கியமே கிடையாது.
நம்மளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா தான் இந்த உலகம் உங்களை பற்றி படிக்கும். ஓகேங்களா? நம்ம மற்றவங்கள படிக்கிறத விட நம்மளை இந்த உலகம் படிக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம யாருன்னு இந்த உலகத்துக்கு காட்டணும். ஓகேங்களா? அப்போது ஃபஸ்ட்டு நம்ம யாருன்னு நமக்கு தெரியணும். அப்படி நம்மளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த விஷயத்தை இவங்களை தவிர இவ்வளோ சிறப்பாக வேறு யாராலையும் செய்ய முடியாது அப்படின்னு ஒரு பேர் வரும். ஓகேங்களா? அதுதான் நம்ம அதை நிரூபித்து காட்டணும். ஓகேங்களா? அதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். அதுதான் நம்ம பிறந்ததுக்கான ஒரு அர்த்தமாகவே இருக்கும். ஓகேங்களா? இந்த பிரபஞ்சம் நம்மளை படைச்சதுக்கான அர்த்தமாகவும் இருக்கும். ஓகேங்களா? நிச்சயமாக இதெல்லாம் கேட்டுட்டு அப்படியே விட்டுடாதீங்க. தயவு செய்து கொஞ்சமாவது முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு 100% பிடிச்ச ஒரு விஷயத்தை நம்ம முயற்சி பண்ணுறோம் அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தோட ஈர்ப்பு விதியும் நமக்கு 100% உறுதுணையாக நிற்கும். அதற்கான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி தரும். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் நிகழ்ந்தே தீரும். இது உறுதி. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லது ஒரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.